எல்லோருக்கும் வணக்கம். சாட்டையை சுழற்றும் எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய அணி நிர்வாகிகள், ஓடி ஒளியும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். ஏன் அப்படின்னா, கடந்த வாரம் கேரளாவிற்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சென்றிருந்தார். அது இன்ப சுற்றுலாவா அல்லது ஆயுர்வேதிக் ட்ரீட்மெண்ட் எடுப்பதற்காக சென்றிருந்தாரா அல்லது மாந்திரியங்கள் வழியாக கட்சியை கைப்பற்ற என்னென்ன வழிகள் இருக்கிறது என்று தெரிந்து கொள்வதற்காக சென்றாரா என்பது நமக்கு தெரியல. ஆனால் கேரளாவுக்கு சென்றுவிட்டு தமிழகம் திரும்பிய எடப்பாடி பழனிசாமி அவர்கள் விரைவில் அனைத்து நிர்வாகிகளையுமே அழைத்து ஒரு ஆலோசனை கூட்டத்தை நடத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் திட்டம் தீட்டி இருந்ததாக சொல்கிறார்கள். ஆனால் அப்படிப்பட்ட திட்டத்தை தற்பொழுது கைவிட்டு விட்டார் என்றும் சொல்கிறார். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இங்கே இருக்கக்கூடிய நிர்வாகிகள் பூரா நம்மளுடைய கட்டுப்பாட்டிற்கு மீறி, நம்ம கட்டுப்பாட்டை மீறி அவர்கள் செயல்பட ஆரம்பிச்சுட்டாங்க அப்படின்ற ஒரு பேச்சு வந்து அடிபடுது. அதாவது இன்னும் சுருக்கமாக சொல்லணும் அப்படின்னா, மன்னர் காலத்திலலாம் சொல்லுவாங்க, இந்த மன்னர்களுக்கு எதிராக ஒரு புரட்சி படை வந்து நாட்டில் உருவாகிருக்குது அப்படின்னு. அதுபோல வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்களை எதிர்த்து ஒரு புரட்சி படையானது அதிமுகவிற்கு உள்ளேயே உருவாகி இருக்கிறது என்ற ஒரு சூழல் ஆரம்பித்து விட்டது. அது ரெண்டாயிரத்தி பதினேழுல இருந்தே இன்றைய காலகட்டம் வரையே அது தொடர்ந்து கொண்டுதான் இருக்கிறது. அது எப்பொழுது வேண்டுமானாலும் அந்த புரட்சி படையினர் வெடித்து வெளியே வருவதற்கான வாய்ப்புகள் அதிகம். அப்படிப்பட்ட சூழ்நிலை ஒரு நிர்வாகிகளுடைய ஆலோசனை கூட்டத்தை போட்டு எல்லா நிர்வாகிகளையும் கூப்பிட்டு ஒரு ரொம்ப ஒரு காட்டமான ஒரு பேச்சை பேசிடலாம், எல்லாத்தையும் கண்டித்து விடலாம், அப்படி கண்டிச்சிட்டோம்னா நம்மளுடைய கட்டுப்பாட்டிற்குள்ள இந்த நிர்வாகிகள் பூரா வந்துருவாங்கன்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒரு திட்டம் தீட்டி வைத்திருந்தார். ஆனால் இப்பொழுது அவருக்கு கிடைத்திருக்கக்கூடிய தகவல் என்ன அப்படின்னா, இப்படி ஒரு ஆலோசனை கூட்டத்தை போட்டு நிர்வாகிகளை பூரா வர சொல்லி அவங்கள பூரா நம்ம திட்டலாம்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, அந்த நிர்வாகிகள் பூரா நம்மகிட்ட கேள்விகளை கேள்விகளை துப்பாக்கியிலிருந்து வெளிவரக்கூடிய தோட்டாவை போல கேள்விகளை அடுக்கி வைத்திருக்காங்களாம் நிர்வாகிகள் பூரா. ஏன் அப்படின்னா, எடப்பாடி பழனிசாமி அவர்களால தான் தொடர்ச்சியாக நம்ம தோல்விகளை சந்திச்சுட்டு வர்றோம். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து இரட்டை தலைமையாக இருந்த பொழுது தோல்விகளுக்கெல்லாம் காரணம் வந்து இரட்டை தலைமை தான். ஒத்தை தலைமையாக வந்தால் நம்ம வந்து அசால்ட்டாக ஜெயிச்சிடலாம், அம்மா அவர்களை போல் நான் மிகப்பெரிய ஒரு ஆளுமையாக வந்து விடுவேன் அப்படின்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொல்லி பல எப்படி சொல்றது, ஒரு ஆசையை காட்டி மோசம் பண்ணுவாங்க இல்லையா, அந்த மாதிரி நிர்வாகிகளுக்கு பூரா பல ஆசைகளை தூண்டி விட்டு நிர்வாகிகளையும் மோசம் பண்ணி தொண்டர்களையும் மோசம் பண்ணி தமிழ்நாடு மக்களிடத்திலையும் மோசம் பண்ணி கொண்டு போகிறது தான் அந்த எடப்பாடி பழனிசாமி அவர்கள். அப்படிப்பட்ட வேளையில இந்த மக்களவை தேர்தல் இதுவரைக்கும் நடந்த தோறு தேர்தல் தோல்விகளை பூரா கூட இந்த நிர்வாகிகள் வந்து ஏதோ ஒரு சில காரணங்களால ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டார்கள். ஆனா இந்த மக்களவை தேர்தலானது முழுக்க முழுக்க எடப்பாடி பழனிசாமி அவருடைய தலைமையில தான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வந்து சந்திக்கிறது. இடைக்கால பொதுச் செயலராக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இருக்கிறார். அதனால அவருடைய தலைமையில சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை. அப்ப அவர் என்ன பண்ணியிருக்கணும், அவருடைய தனிப்பட்ட செல்வாக்கை நிரூபிப்பதற்காகவாவது ஒரு நல்ல ஒரு அணியை கட்டமைத்து நல்ல வேட்பாளர்களை தேர்வு செஞ்சு களத்துல களமாடக்கூடிய நிர்வாகிகளை ஊக்குவித்து இந்த தேர்தலை சந்தித்திருக்க வேண்டாமா? என்ன செஞ்சாரு? வேட்பாளர்கள் தேர்வுல அவர் சௌரியத்துக்கே பண்ணிக்கிட்டாரு. தனிப்பட்ட முறையில அவரா நாற்பது தொகுதிக்கு புதுச்சேரி உட்பட நாற்பது தொகுதிக்கு அவரே வேட்பாளரை போட்டுக்கிட்டாரு. அப்படிப்பட்டு இருக்கக்கூடிய வேலையில எப்படி நிர்வாகிகளாகிய நாங்க அவங்களுக்கு எப்படி வேலை செய்யறது? அந்த வேட்பாளர் கட்சியினுடைய நிர்வாகிகளுக்கு சரியாக கோஆபரேட் பண்ண மாட்டாரு, இல்லை கட்சியினுடைய நிர்வாகி ஒரு சில வேட்பாளருக்கு கோஆபரேட் பண்ண மாட்டாங்க. இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இருக்கும் பொழுது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சரியாக க கழக நிர்வாகிகளுடன் அவர் ஆலோசனை நடத்தி தானே இந்த வேட்பாளர் தேர்வுலாம் அவர் பண்ணியிருக்கணும். ஆனால் எதுவுமே பண்ணாமல் அவராக தனிப்பட்ட முறையில் அவரெல்லாம் பண்ணிக்கிட்டு இன்னைக்கு தேர்தலில் தோல்வியை சந்திக்க போகிறோம் என்பதை முன்கூட்டியே தெரிந்து கொண்டு, ஏன்னா அது எடப்பாடி பழனிசாமியுடைய தலைமையை பிடிக்காம தான் அந்த தோல்வியை சந்திக்கிறாரு. ஆனால் அவர் முந்திக்கிறாரு. என்ன நினைக்கிறாருன்னா, நிர்வாகிகள் யாருமே சரியாக வேலை செய்யலை, அதனால சரியாக வேலை செய்யாத நிர்வாகிகளை பூரா நம்ம வந்து கட்சியிலிருந்து நீக்கணும், இல்லை அவங்களுக்கு உண்டான பனிஷ்மெண்ட் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் டார்கெட்டு செங்கோட்டையன் கூட சொல்லலாம். ஏன்னா அவர்லேருந்து ஆரம்பிக்கிறாங்க. மூத்த நிர்வாகிகளை பூரா ஓரம் கட்டுவதற்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பயன்படுத்தக்கூடிய ஒரு ஸ்ட்ராட்டஜின்னு கூட அதை சொல்லலாம். அப்படிப்பட்ட வேலையில இந்த நிர்வாகிகள் பூரா சுதாரித்துக் கொண்டு எடப்பாடி பழனிசாமி அவர்களிடத்துல கேள்விகளை கேட்க தயாராகி விட்டாங்க. இதை கண்டு சுதாரித்த எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தற்பொழுது இந்த ஆலோசனை கூட்டன்றதே தற் இன்னும் கொஞ்ச நாட்களுக்கு வேண்டாம் அப்படின்ற நிலைமைக்கு வந்து ஓடி ஒளிஞ்சிட்டு இருக்கிறதாக சொல்லப்படுகிறது. இதையெல்லாம் பார்க்கும் பொழுது எப்படி இருக்குது அப்படின்னா, கொஞ்சம் கொஞ்சமாக அதிமுக எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய கையை விட்டு உண்மையான அதிமுக தலைவர்களிடத்துல செல்ல துவங்கி விட்டதோ என்றுதான் தோன்றுகிறது. ஏன் அப்படின்னா, ஒற்றை மனிதராக ஒரே ஒரு தொகுதியில் நிற்கிறார், மக்களவை தொகுதியில. யாரு? ஐயா ஓ பன்னீர்செல்வம் அவர்கள். அம்மா அவருடைய அரசியல் வாரிசாக இருந்த நபர். அந்த ஒத்த தொகுதியை ஒட்டுமொத்த தமிழ்நாடு எதிர்நோக்கி இருக்கிறது. அவர்கிட்ட கட்சி இல்லை, சின்னம் இல்லை, நிர்வாகிகள் இல்லை, அவர் தனியாக நிற்கிறாருன்னு சொல்றாங்க. ஒரு சமூக வலைதளங்களை எடுத்து பார்த்தோம் அப்படின்னா எல்லா பக்கத்துலையும் ஐயா ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் தான் இருக்கிறாங்க. ஏன் அந்த ஒற்றை நபரை பற்றி இந்த ஒட்டுமொத்த தமிழ்நாடு பேசுது? ஏன்னா நாளைய தமிழகத்தினுடைய எதிர்காலம் ஐயா ஓபிஎஸ் அவர்கள். அப்படி இருக்கும் பொழுது எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய அரசியல் முடிவுரையானது அவர் சார்ந்த அணியில் இருக்கக்கூடிய நிர்வாகிகளை எழுதுவாங்க. அதற்கு பின்பு ஒருங்கிணைந்த அதிமுக ஐயா ஓபிஎஸ் அவருடைய தலைமையில இயங்கும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தமிழகத்தினுடைய முதலமைச்சராக அம்மா அவர்களுடைய ஆட்சியை, புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களுடைய ஆட்சியை தமிழக மக்களுக்கு புரட்சி காவலர் ஐயா ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் வழங்குவார். நன்றி, வணக்கம்.